Welcome to Adhi's kitchen. நம்ம இப்போ சூப்பரான அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அவல் லட்டுக்கு அவல் எடுத்திருக்கேன். 150 கிராம்னு கணக்கு வச்சுக்கோங்க. 150 கிராமுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை 100 கிராம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெல்லம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் 50 கிராம். அதாவது 150 கிராம் அவலுக்கு 100 கிராம் வெல்லமும் 50 கிராம் தேங்காவும் எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வெள்ளை எள்ளு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை, அதை நீங்கள் எடுத்துடலாம். முந்திரி பருப்பு ஒரு 6 to 7 எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றாமல் அதில் வெள்ளை எள்ளை போட்டு லைட்டாக ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரை பண்ணி இதை எடுத்து வச்சுக்கிறேன். அதே பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பை நல்லா வதக்கி பொன்னிறமான வரைக்கும் வதக்கி அதை எடுத்து வச்சுக்கிறேன். மொறு மொறுன்னு எடுத்துக்கிறோம். இப்போ அதே கீயில் நீங்கள் எடுத்து வச்சுருக்க அவலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. அவலை இப்படி ஒன்று எடுத்து உடச்சி பார்த்தா டக்குன்னு உடையும். அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க அவலை ஆட் பண்ணி நல்லா பிறு பிறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிறு பிறுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை ஒரு அகன்ற பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். இதே போலவே நீங்கள் மீதி இருக்க தேங்காயையும் வறுத்து வச்ச தேங்காயையும் நாட்டு சர்க்கரையையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதையும் மையாக அரைச்சி அந்த அவலோட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க வெள்ளை எள்ளையும் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கானது ரெடி ஆயிடுச்சு. கீயை ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்பப்போ நீங்கள் பிணையும் போது ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அப்பையும் உங்களுக்கு லட்டு வரல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா, என் பொண்ணு அப்பப்போ கையை உள்ளே விட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பையும் லட்டு வரலன்னு தோணுச்சுன்னா நீங்கள் தண்ணி கூட கொஞ்சம் அப்படியே தெளித்து விட்டு லட்டு பிடிக்கலாம். அதனால் டேஸ்ட் ஒன்றும் மாறிடாது, நல்லாவே இருக்கும். பாருங்கள், லட்டு அழகாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நீ பிணைஞ்சது போதுமா, நீ எனக்கு போட்டு கொடு, நீ லட்டு அப்புறமா பொறுமையாக பண்ணு, என் பொண்ணு எடுத்துகிட்டு போய் சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். டக்குன்னு யாராவது வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக எனக்கு மிஞ்சினது என்னன்னு பாருங்கள், இந்த 3 லட்டு தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.